வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஜி. ராஜேந்திரன் தலைமையிலும் பொதுச் செயலாளர் ப. தினேஷ்குமார் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கடை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மாநில பொதுச் செயலாளர் ப. தினேஷ்குமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: தேர்தல் வாக்குறுதியான தனித்துறை வேண்டும். புதிய ஊதிய விகிதம் அரசாணை முறையாக நிறைவேற்றிட வேண்டும். ப்ளூடூத் இணைப்பில் உள்ள குளறுபடிகளை சரி செய்திட வேண்டும். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு வீடு வீடாக சென்று பொருட்கள் வழங்குவதில் உள்ள சிரமங்களை போக்கிட வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் ஒரே மாதிரியான போனஸ் வழங்கிட வேண்டும். எட்நூறு குடும்ப அட்டைகளுக்கு மேல் உள்ள அனைத்து கடைகளுக்கும் கட்டுநர் நியமனம் செய்திட வேண்டும். பணியாளர்களுக்கு குடும்ப அட்டை வழங்கப்படும் அனைத்து பணியாளர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும். சொந்த கட்டிடம் உள்ள கடைகளுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் செலவில் கழிப்பிட வசதி ஏற்படுத்த வேண்டும். ஊதியக்குழு அமைக்கப்படும் நிலையில் பணியாளர் ஒருவரை குழுவில் சேர்த்திட வேண்டும். மகளிர் குழு கடைகளுக்கு அரசின் ஊதியம் மற்றும் சலுகைகளை வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தினர். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக இன்று ராஜரத்னம் ஸ்டேடியத்திலே பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கக்கூடிய ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வருவதாக திமுக அரசு தேர்தல் வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதி இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. சொல்லாததை செய்யும் மாண்புமிகு தமிழக முதல்வர் சொன்னதை ஏன் செய்யவில்லை என்பது பணியாளர்களிடத்தே மிகுந்த கொந்தளிப்பாக உள்ளது. ஆட்சி முடிய இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்கக்கூடிய நிலையில் ரேஷன் கடை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என்றும், ரேஷன் கடைகளிலே பிஓஎஸ் ப்ளூடூத் கருவி இணைப்பில் உள்ள சிக்கல்களை களைய வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் கழிப்பறை வசதியை மேற்கொள்ள வேண்டும், அயல் பணி பணி பரவலுக்கு நிரந்தரமாக மண்டல இணைப்பதிவாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. மேலும் துறை சார்ந்து அறிவிக்கப்படும் திட்டங்கள் அனைத்தும் திட்டமிடலோடு உறுதியாக செயல்படுத்த வேண்டும். தற்போது தாயுமானவர் திட்டம் பொதுமக்களுக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். அதில் உள்ள சிக்கல்களை எல்லாம் களைய கூட்டுறவுத்துறை கூடுதல் பதிவாளர் மற்றும் பதிவாளர் அவர்களிடத்திலே எங்கள் சங்கத்தின் சார்பாக அந்த திட்டம் மேல்மேலும் வளர்ச்சி அடைய உண்டான ஆலோசனைகளை வழங்கியுள்ளோம். அவர்களும் அதை செய்து தருவதாக சொல்லியுள்ளார்கள். தமிழகம் முழுவதும் ஒரே நாடு ஒரே கார்டு மூலம் ரேஷன் கடைகளில் பெயர்வு விற்பனை மூலம் பில் பட்டியலிடப்படுகிறது. அதாவது வெளியூர் கார்டுகளுக்கு ரேஷன் கடையில் பில் போடப்படுகிறது. அந்த பில் போடுவதற்கு எந்த விதமான ஊக்கத்தொகையும் அரசு சார்பாக வழங்கப்படுவதில்லை. எனவே வெளியூர் கார்டுகளுக்கு பில் போடும் ஒரு அட்டைக்கு ரூபாய் பத்து ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டு, ஏற்கனவே ரேஷன் கார்டு சிறப்பு திட்டங்களுக்கு ரேஷன் கார்டு ஒன்றுக்கு ஐம்பது பைசா என்பார்கள். அந்த ஐம்பது பைசா என்பதை மாற்றி சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தும் போது ரேஷன் கடை பணியாளர்களுக்கு கார்டு ஒன்றுக்கு ரூபாய் ஐந்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த காத்திருப்பு போராட்டமானது இங்கு நடைபெற்று வருகிறது. ப. தினேஷ்குமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம். அதாவது அரசு சார்பாக பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டது. ஊதியம் குறித்து ஒரு சில விஷயங்கள் எங்களது சங்கத்திற்கு தெரிவித்துள்ளார்கள். வரும் வாரங்களில் அது குறித்து அறிவிப்பு வெளியிடுகிறோம் என சொல்லியிருக்கிறார்கள். தனித்துறை பற்றி கேட்டோம். தனித்துறை அரசின் கொள்கை முடிவு என சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது குறித்து எங்கள் சங்கத்தினுடைய மாநில மையம் கூடி பேசி ஒரு நல்ல முடிவுகளை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச்சுவார்த்தையிலே கூட்டுறவு சங்கங்களின் மாநில கூடுதல் பதிவாளர் அவர்கள் எங்களது சங்கத்தை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச்சுவார்த்தையின் விவரங்கள் வரும் வாரங்களில் தெரிய வரும் என்பதனை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம்.